அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அதே போல் ஒவ்வொரு தேவையும் இருக்கும். இப்போ நிறைய காசு பணம் இருக்கும், ஆனால் பார்த்தா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது. உடம்புல ஏதாவது ஒரு நோய் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். இன்னொருத்தங்க பார்த்திங்கன்னா நல்ல குழந்தை குட்டிங்களோட சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை அப்படிங்கிறதுல மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. இப்படி மனிதர்கள் எப்படி வித்தியாசமானவங்களோ அதே போல் அவங்களுடைய தேவைகள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வித்தியாசமானதாக இருக்கும். இப்படி பல பல விதமான பிரச்சனைகளுக்கு கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க பூஜைகள் செய்யறது, பரிகாரங்கள் செய்வது, இதன் மூலமாக ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து அடைஞ்சிருப்பீங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பூஜை வழிபாடு செய்கிறதுலலாம் வந்து பெரிதாக இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் கூட இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பூஜை புனஸ்காரங்கள் பரிகாரங்கள்னு செய்யும்போது கூட நமக்கு கொஞ்சம் வேலை வந்து அதிகமாக இருக்கும். பூஜை அறையை தூய்மைப்படுத்தணும், விளக்கெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணணும், வீடை வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும், அசைவம் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாது, இப்படின்னு நிறைய ரூல்ஸ் வந்து இருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடுக்கு பார்த்திங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. இதை நீங்கள் எனி டைம் எனிவேர், அதாவது எங்கேருந்து வேணாலும் எந்த நேரத்துலையுமே செய்யலாம். இப்போ விடுமுறைக்காக ஊருக்கு போயிருக்கீங்கங்கும் போது அங்கேருந்து இதை வந்து நீங்கள் செய்யலாம். மேலும் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம். நான்வெஜ்ஜு செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யலாம். எந்த ரூல்ஸும் இல்லை, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. மேலும் இது செய்வதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது க்ரீன் மற்றும் ரெட் இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இதை வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை. இந்த பிரபஞ்சம் அது பாட்டுக்கு இருக்குது அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. நம்ம என்ன சொல்கிறோம், என்ன பேசுகிறோம், நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதெல்லாம் அது கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கும். சில சமயம் நம்ம சொல்லாத விஷயங்கள் கூட வந்து நடந்துடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் அதையவே ஆழமாக நினச்சிட்ருப்போம். அதனால் அது பிரபஞ்ச சக்தி வந்து நடத்தி தந்துடும். அப்படி இருக்கும்போது நல்ல விஷயங்களே நினச்சிட்ருக்கோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த நல்லதும் வந்து நமக்கு நடக்கும். இதை செஞ்சால் நடக்குமா, இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணாதீங்க. அது வந்து வேஸ்ட்டு தான். ஏன்னா யாருக்கெல்லாம் வந்து நம்பிக்கை இருக்குதோ அவங்க மட்டும் இதை முயற்சி பண்ணுங்கள். நிறைய சகோதரிகள் இது மாதிரி நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறத பார்த்து செஞ்சு உடனடியாகவே வந்து பலனடைஞ்சிருக்காங்க. நேற்று மாலை கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், உடனடி பணத்தேவை இருக்கிறவங்க இதை வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்து எழுதி ஒரு அஞ்சே நிமிஷத்துக்குள்ளேயே எனக்கு வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து கிடச்சிது, எனக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடச்சிதுன்ட்டு எனக்கு மெசேஜ் வந்து பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவில் வந்துட்டு போய் பாருங்கள், கமெண்ட் செக்ஷனில் படிங்க, அவங்களுடைய ரிசல்ட்டை வந்து அவங்க அதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஒரே பதிவிலே உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்துக்கு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கிறதுக்கு, நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணுறதுக்கு, பெயர் புகழ் அந்தஸ்து பெறுவதற்கு, ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வதற்கு, நோயெல்லாம் இல்லாமல் வாழ்வதற்கு, ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, அதுவும் சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு, இதுக்காக ஒரு கோட் வந்து சொல்ல போகிறேன். அதாவது இது ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் மிக விரைவிலேயே கிடைக்கும். யாருக்கு எது தேவையோ அதை செஞ்சு பலனடைங்க. மெத்தடுன்னு பார்க்கும்போது இப்போ நான் சொல்கிற இந்த காமனான மெத்தடு தான். இப்போ ஒரு சிலருக்கு வேலையும் கிடைக்கணும், எதிர்மறை ஆற்றலும் நீங்கணும். நாங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறதுல ரெண்டு நம்பர் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம். ரெண்டு மட்டும் இல்லைங்க, இப்போ நான் சொல்கிற எல்லாத்தையுமே கூட நீங்கள் ஒரே நேரத்திலேயே பயன்படுத்தலாம், எந்த தவறுமே கிடையாது. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கணும். பெஸ்ட்டான டைமுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற நேரத்துலையும் வந்துட்டு செய்யலாம், எந்த டைமும் பார்க்க தேவையில்லை. இந்த ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் வந்துட்டு எதையும் பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனம் கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் பிரபஞ்ச சக்தியும் நல்லா வேலை செய்யும். அந்த மாதிரி கூட நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இதை பயன்படுத்திட்டு தூங்குறது நல்ல ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். சரி, உங்களுக்கு எப்படி வசதியோ அது மாதிரி வந்து பண்ணுங்கள். அமைதியாக வந்துட்டு உட்காந்துக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் பண்ணணுமோ அதை வந்து பண்ணிக்கோங்க. தண்ணி குடிங்க, நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. இது மாதிரி எது வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை செஞ்சுட்டு மனசை அமைதிப்படுத்திக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு பரபரன்ட்டு தேய்ங்க. நல்ல ஒரு சூடு வந்து பரவும். இதை வந்து நீங்கள் உங்களுடைய முகம் மற்றும் தலையில் நல்லா வந்து உங்களையே ஆசீர்வதிக்கிற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எந்த திசையை பார்த்து உட்காந்தாலும் சரி, பெட்லேயே உட்காந்துட்டு செஞ்சாலும் சரி, நான் சொன்ன மாதிரி க்ரீன் கலர் இல்லைன்னா ரெட் கலரில் ஏதாவது ஒரு பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிறத உங்களுடைய உடம்பின் இடது பக்கம் தான் எழுதணும், அதாவது லெஃப்ட் சைடு தான் எழுதணும். அது லெஃப்ட் காலாக இருக்கலாம், கையாக இருக்கலாம், உங்களுடைய மணிக்கட்டாக இருக்கலாம், ஷோல்டராக இருக்கலாம், தைஸாக இருக்கலாம், முழங்காலாக இருக்கலாம், எங்கே வேணாலும் எழுதிக்கலாம். ஆனால் இடதுபுறம் வந்து நீங்கள் எழுதணும். சரி, முதல்ல அதிர்ஷ்டத்துக்குண்டான எண் வந்து நான் சொல்கிறேன், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Eight one seven two one nine seven three eight. இப்போ நான் எப்படி சொன்னனோ இதே மாதிரி தான் நீங்கள் நான் சொல்ல போகிற ஒவ்வொரு நம்பரையும் தனியாக தான் சொல்லணும். சேர்த்து சேர்த்து eight hundred and seventeen, two hundred and nineteen அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இதே மாதிரி தனித்தனியாக தான் சொல்லணும். இப்போ எழுதும் போதே நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு அந்த விஷயம் ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடக்கணும்னு நினச்சிருப்பீங்க இல்லையா, அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் ஒரு கற்பனையை கொண்டு வந்துக்கணும். அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்கலாம். இதை தினமுமே பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ இதே மெத்தட் தான் நான் அடுத்தடுத்து சொல்லக்கூடியதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணணும். அடுத்து ட்ரீம் ஜாப், நம்மளுக்கு பிடிச்சமான வேலை. இதுக்கான கோடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா four nine three one five one eight six four one four nine one.
இது மாதிரி தான் நீங்கள் சொல்லணும், தனித்தனியாக வந்து சொல்லணும். அடுத்து கேன்சல் நெகட்டிவிட்டி, அதாவது நமக்கு இருக்கிற அந்த எதிர்மறை ஆற்றலை வந்து நீக்குவதற்கு இதுக்குண்டான நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா four seven four eight one three two one four eight. இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்தோடு வாழணும், நல்ல ஒரு புகழ் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. Eight two seven seven two three seven. இதில் பார்த்தீங்கன்னா செவன் செவன்னு தான் நான் சொன்னேன், டபுள் செவன் அப்படின்னு சொல்லலை. அதனால் நீங்களும் சொல்லும்போது eight two seven seven two three seven இப்படி தான் வந்து சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு, அதாவது குட் ஹெல்த்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா eight zero eight four five seven zero zero இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு வேலை, உங்களுக்கு பிடித்தமான ஒரு வேலை அப்படிங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிடைக்கணும், இம்மிடியட்டாக கிடைக்கணும், நான் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், உடனடியாக எனக்கு இந்த மாதத்துலேயே ஒரு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும், இல்லை இந்த வாரத்திலே வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபாஸ்ட்டாக வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த கோடை வந்து பயன்படுத்துங்க. Two one eight four nine four five one seven six zero one. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த எல்லா நம்பரையும் நீங்கள் ஒட்டுக்கா பயன்படுத்தலாமானா தாராளமாக பயன்படுத்தலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, அந்த மெத்தடு மட்டும்தான். இப்போ ஒவ்வொரு கோடையும் எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எதுக்காக எழுதுனீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணணும். கற்பனை பண்ணும்போது உங்கள் உடம்புல உங்களுக்கே தெரியாமல் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி வந்து பரவும். இதுதான் நீங்கள் இந்த பிரபஞ்ச சக்தி மீது வச்சிருக்கிற நம்பிக்கையை குறிக்கும். அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்கலாம். தினம்தோறும் கூட நீங்கள் இதையை பயன்படுத்தலாம். இதே போல் கற்பனை பண்ணி பார்க்கலாம். எப்போவெல்லாம் எழுதுறீங்களோ அப்போவெல்லாம் வந்துட்டு வாய் விட்டு சொல்லுங்கள். எழுதலைன்னா கூட இதை மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு கூட அடிக்கடி வாயில் வந்துட்டு சொல்லுங்கள். அற்புதமான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது குறித்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.